உருவ வழிபாடு கூடாது என்று சொல்கிற இஸ்லாம் மதத்தில் புனித ஹஜ் பயணம் மேற்கொண்ட ஒரு சாதாரண மனிதரை ஹாஜ் என்றும் அல்ஹாஜ் என்றும் அழைத்து அவருக்கு சகல விதமான தெய்வங்களுக்கு கொடுக்கிற மரியாதையை போல பரிவாரங்களும் மலர் அர்ச்சனைகளும் செய்து அவரை வழிபடுகிற மாதிரி ஒரு இமேஜை ஏற்படுத்தி சாதாரண மனிதரை உருவ வழிபாடு செய்வது மாதிரி ஒரு இமேஜை ஏற்படுத்தியதற்கு காரணம் என்ன? உருவ வழிபாடு கூடாது என்று சொல்கிற இந்த இஸ்லாம் மதத்தில் வந்து மனிதரை மிகைப்படுத்துவது எந்த வகையில் சாத்தியம் என்பதற்கு தாங்கள் மேலான பதிலை அவரோடு காத்திருக்கிறேன்.
இந்த ஹாஜிகளுக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? உருவ வழிபாடே இல்லைன்னு சொல்லிட்டு இவங்களை நீங்க வழிபடுற மாதிரி செய்றீங்களே, இது சரிதானா? இஸ்லாத்துக்கு சரிப்பட்டு வருதா? இந்த மாதிரி ஒரு கேள்வியை அவர் கேட்டிருக்கிறார். முதலாவதாக அவருக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, ஹாஜிகளை யாரும் வழிபடுவதில்லை. எந்த அடிப்படையில் இந்த முடிவுக்கு வந்தார் என்று எனக்கு புரியவில்லை. மரியாதை செய்வதெல்லாம் வழிபடுவது என்று நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒரு நல்ல மனிதருக்கு நாம் செய்கிற மரியாதை வழிபடுவது என்ற அர்த்தத்திலே இல்லை. ஆக வழிபாடு என்ற பேச்சுக்கு இஸ்லாத்தில் இடமில்லை, முஸ்லிம்கள் அந்த பழக்கமும் இல்லை. ஹாஜிகளை வழிபடுவது என்ற பேச்சுக்கு இடமில்லை. புனிதர் என்று போற்றலாமா என்று ஒரு கேள்வி எழுப்பினார். ஹாஜிகளை புனிதர் என்று போற்றலாமா? இஸ்லாத்திலே இந்த புனிதருங்கிற பட்டம் எல்லாம் யாரும் யாருக்கும் கொடுக்க முடியாது. இந்த செயின்ட் ஹூட்னு சொல்றாங்க இல்லையா, இன்னாருக்கு செயின்ட் ஹூட் கொடுக்கிறது, இன்னாருக்கு புனிதர் பட்டம் கொடுக்கிறது என்ற ஒரு முறையெல்லாம் சில சமயங்களிலே உண்டு. இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே அது போன்று யாருக்கும் புனிதர் பட்டம் கிடையாது. நீங்க பார்த்திருக்கலாம், எந்த ஒரு முஸ்லிம் பெரியவருக்கு முன்னால் செயின்ட் என்று போட்டுக் கொள்கின்ற பழக்கம், அருள்மிகு தவமிகு என்றெல்லாம் யாரும் முஸ்லிம்கள் யாரும் போட்டுக் கொள்வதில்லை. நாம் புனிதரா இல்லையா என்பதை முடிவு செய்ய வேண்டியவன் யார்? இறைவன் தான். ஆக ஒருவர் இறைவனுடைய அன்புக்குரியவரா, இறை நேசரா, இறைவனுக்கு நெருக்கமானவரா என்பதை இன்னொரு மனிதன் முடிவு செய்ய முடியாது. வெளித்தோற்றத்தை பார்த்து நல்லா இருக்கிறார், நல்ல மனிதன் சொல்லலாம், ஒரு பொதுவான கருத்து சொல்லலாம். ஆனால் அவருடைய பலவீனங்கள், அவருடைய உண்மையான நோக்கம், நோக்கம் தானே செயல்களுக்கெல்லாம் முக்கியம். நல்ல காரியம் செய்வார், நோக்கம் மோசமானதா இருக்கும். இன்டென்ஷன், இஸ்லாத்துல வந்து இந்த இன்டென்ஷனுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்திருக்கு. Actions are judged by intentions. செயல்கள் அனைத்தும் எண்ணத்தை கொண்டே மதிக்கப்படுகின்றன. நல்ல காரியமே செய்தார் ஒருத்தர், நோக்கம் மோசமானது என்று வைத்துக் கொள்ளுங்கள், அவருக்கு இறைவனிடத்திலே கூலி கிடையாது. ஆக இப்ப நல்லவராக நமக்கு வெளித்தோற்றத்திலே ஒரு நல்லவராக தெரிகிறார், ஆனால் அவருக்கு ஒரு பெரிய திட்டம் இருக்கு. சரி, நல்ல பேர் வாங்கி ஏதாவது ஒண்ணு செய்யணும். பள்ளிவாசலுக்கு ஒரு 5 லட்ச ரூபா கொடுத்தார், அதாவது இந்த காலேஜுக்கு 5 லட்ச ரூபா கொடுத்தார். நோக்கம் என்ன? கொடுத்தா ஒரு 5 சீட்டு வாங்கிடலாம்னு சொல்லி நோக்கத்துல கொடுத்திருப்பாரு அவரு. யாருக்கு தெரியும்? அது கடவுளுக்கு தான் தெரியும். அது. ஆக ஒரு மனிதர் புனிதரா புனிதர் இல்லையா என்பதை இன்னொரு மனிதன் முடிவு செய்ய முடியாது.
ஆக இறைவன் தான் அதை முடிவு செய்வன். ஆக இஸ்லாத்தில் புனிதர் பட்டம் கொடுப்பது என்ற பேச்சில்லை. இறைவன் ஒரு அளவுகோலை வைத்திருக்கிறான். யார் மனிதர்களிலே சிறந்தவர், இன்ன அக்கிரமக்கும் இந்த அல்லாஹ் அத்துக்காக்கும், யார் தக்வா உடையவரோ, இறைவனை அஞ்சி ஒழுகுகிறாரோ, இறைவனை பயந்து யார் நடக்கிறாரோ அவர்தான் உங்களிலே சிறந்தவர். அதுவும் இறைவனுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. சரி, அப்படி இறைவனை பயந்து ஒழுகுறதுக்கு என்ன மரியாதை? அவரை வணங்க வேண்டிய தேவையில்லை, கால் விழ வேண்டிய அவசியம் ஒண்ணும் கிடையாது. நல்ல மனிதர்களை பார்த்தால் கொடுக்கிற மரியாதை அவருக்கும் கொடுப்போம், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. பொறுப்புகளை அவரிடத்துல ஒப்படைப்போம். நல்ல மனுஷரா இருக்காருல்ல, இந்த பள்ளிவாசலுக்கு முத்தவல்லியா இருங்க, அந்த காலேஜ் கரஸ்பாண்டா இருங்க, இந்த பைத்துல் மாலுக்கு செக்ரட்டரியா இருங்க, நல்ல அதுதான் செய்ய முடியுமே தவிர வேற எதுவும் செய்ய முடியாது. ஆக இவற்றையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஹஜ்ஜிக்கு சென்று விட்டதுனாலேயே ஒரு புனிதராக ஆகிவிட மாட்டார். ஏனென்றால் ஹஜ்ஜிக்கு ஒரு நோக்கம் இருக்கு. இஸ்லாம் சொல்லுது என்ன நோக்கம்? அதுவும் தக்குவா தான், இரையச்சம். ஹஜ்ஜிக்கான ஆயத்தங்களை நீங்கள் செய்யுங்கள். அந்த ஆயத்தங்களிலே மிகவும் சிறந்தது இறைவனை அஞ்சுகின்ற ஆயத்தம் என்று சொல்லுது குர்ஆன் சொல்லுது. பாஸ்போர்ட் எடுக்கிற, விசா எடுக்கிற, எக்ஸ்சேஞ்ச், இந்த ஆயத்தம் எல்லாம் பண்ற. இந்த ஆயத்தோட பெரிய ஆயத்தம் என்ன தெரியுமா? இறைவனை அஞ்சுகின்ற பண்பை வளர்த்துக் கொள்ளு. அந்த ஆயத்தம் பெரிய ஆயத்தம். அப்போ ஒரு ஹஜ்ஜிக்கு ஒருத்தர் போயிட்டு வந்தார்னா இறைவனை அஞ்சியவராக திரும்பி வர வேண்டும். அதுக்கு முன்னால செய்த பாவங்களை எல்லாம் விட்டு விட வேண்டும். போறதுக்கு முன்னால மூத்த மகனுக்கு வரதட்சணை வாங்கினாரு, போயிட்டு வந்து இளைய மகனுக்கு வரதட்சணை வாங்குறாருன்னு வச்சுக்கிடுங்க. போயிட்டு முன்னாலையும் வட்டி வாங்கினாரு, போயிட்டு வந்து வட்டி வாங்கினாருன்னு வைங்க. பயணம் போயிட்டு வந்திருக்காரு, ஒரு பயணம், ஒரு டிராவல், அவ்வளவுதான், ஒரு டூர், அதுக்கு மேல ஒண்ணும் கிடையாது. ஆக எல்லா ஹாஜிகளும் புனிதர் என்று யார் சொன்னது? இது இன்னொரு சந்தேகம் வந்திருக்கலாம். அந்த ஹாஜி ஹாஜின்னு பேரு போட்டுக்கிறாங்களே, இது என்ன, இதனால அவருக்கு சந்தேகம் வந்திருக்கலாம். அப்படி எல்லாம் பேரு போடணும்லாம் ஒண்ணும் அவசியம் கிடையாது. அப்படி என்றால் தொழுகையாளி அவருக்கு முன்னாலே தொழுகையாளி என்று போட்டுக் கொள்ளலாமா? போடணும்ல, அது மாதிரி ஒரு கடமை தானே. அதுவும் ஜக்காத்து கொடுக்கிறோம் ஜக்காத்து கொடுப்போம் என்று பேர் போட்டுக் கொள்ளலாமா? அப்படி அவசியம் கிடையாது. ஆனா ஒரு நடைமுறை பழக்கத்துல அது வந்தது எப்படின்னு சொன்னா, ஒரு காலம் ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாலே 50 வருஷத்துக்கு முன்னாலே எல்லாம் ஹஜ்ஜிக்கு போறதுங்கிறது ஒரு பெரிய பாரதூரமான ஒரு கடமை. சுமார் 6 மாதங்கள் கூட ஆகிவிடும். இங்கிருந்து பாம்பேக்கு போறது, அங்கிருந்து பல நாட்கள் கப்பல்ல பயணம், அப்புறம் ஒட்டகத்தில் தான் பயணம். ஆக வெப்பமான சூழ்நிலைகள், தூசி, எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சுட்டு பல பேர் திரும்பியே வரமாட்டாங்க போனவங்க. இதெல்லாம் ஒரு காலம் இருந்தது. அப்போ ஒரு ஊர்ல ஒருத்தர் 2 பேர் போவாரு. அவ்வளவு போயிட்டு வந்த ஒரு ஆள ஒரு மரியாதையா ஹாஜி, ரெண்டு அப்துல் காதர் ஊர்ல இருந்தா அன்னைக்கு ஹாஜி அப்துல் காதர்னா இவர் பேரை சொன்னா தெரியும். அப்படிதான் வந்திருக்கணும். அது ஒரு மரியாதைக்காக, இவ்வளவு பெரிய தியாகத்துக்கு ஒரு மரியாதைக்காக அடைமொழியாக சொல்லப்பட்ட ஒரு கருத்தை தவிர அதை வைத்து ஒரு புனிதர் என்று முடிவு செய்வதற்கெல்லாம் ஒன்றுமிடமில்லை. ஆக நண்பருக்கு நாம் சொல்லிக்கொள்ள விரும்புவது, ஹஜ்ஜிக்கு சென்றவர்களெல்லாம் புனிதர்களும் அல்ல. புனிதர் பட்டம் என்பது இஸ்லாத்தில் கிடையவும் கிடையாது. புனிதர்களாக இருந்தால் அவர்களை வணங்க வேண்டிய அவசியமும் கிடையாது.